கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ஒரு பக்கம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், இன்னொரு பக்கம் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகிறதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து எதுவும் பண்ண வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுமாராக தான் இந்த வாரம் இருக்குது. தேவையில்லாத குழப்பங்கள் இந்த வாரம் வேண்டாம். ஃபினான்ஷியலாக இந்த வாரம் உங்களுக்கு பெரிய போராட்டங்கள் இல்லை. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் எல்லா விதமான உறவுகளோடையும் நட்பை வளர்த்துக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவினங்கள் இருக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி ஆடி மாதமாக இருந்தால் கூட சொத்துக்கள் வாங்குவதற்கோ அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன் நல்லாவே இருக்குது இந்த வாரம். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த வாரம் அமையும். ஸோ இந்த வாரத்தில் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. எதிர்பாராத நீண்ட தூர பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், ரிசர்ச் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், அதை அப்டேட் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வேலையின் நிமித்தமாக நீங்கள் ஏதாவது இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய வேலையில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சோர்சஸ் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, திரும்ப செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் சுமார். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய காலங்களும் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் யாருக்கும் கடன் கொடுப்பதோ வாங்குவதோ வேண்டாம். அதனால் பின்னாடி பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இப்போ பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். சிவ தரிசனத்தையும் பிரதானமாக பண்ணுங்கள்.